ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட Disclaimer பார்த்துருவோம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் என யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ அது ரொம்ப முக்கியம். பை செல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆப்ஷனுடைய Premium மேத்தமெட்டிக்கல் அனலைஸ் மட்டும்தான் இது வந்து. ஓகேவா? ஸோ மார்க்கெட் நீங்கள் ஓன் அனலைஸ் பண்ணிட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நல்ல ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஒரு முடிவோ எடுங்க, ட்ரேடிங்கோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நேற்றுக்கு நம்ம வந்து கொடுத்துருந்தோம், அனலைஸ் பண்ணியிருந்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,600 புட் ஆப்ஷன், கால் ஆப்ஷன் ரெண்டு Premium வந்து அனலைஸ் பண்ணியிருந்தோம் நேற்றுக்கு. ஸோ அதுக்கான லெவல், அதாவது எப்படின்னா இப்போ இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சுன்னா எது வந்து மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்து 147 ரூபா அப்படிங்கிற நேற்று நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ 147. ஸோ 147 ரூபாய்க்கு மேலே ஒரு Premium இருக்குது அப்படின்னா அந்த Premium வந்து மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த Premium கீழே வருது, ஒரு Premium மேலே போகும்போது ஒரு Premium கீழே வரும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ கீழே வரும்போது ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் தான் நமக்கு வந்து 106 ரூபா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு லெவல். செகண்ட் லெவல் வந்து 73 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதோட மேலே போகிற ப்ரீமியமுக்கான ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் வந்து 206 ரூபா அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? ஸோ இப்போ இன்றைக்கி மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன், அதாவது கால் Premium, சாரி கால் Premium வந்து நல்லாவே வந்து இன்றைக்கி இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட் மேலே மூவ் ஆயிருக்கு. அதே நேரத்தில் புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நமக்கு வந்து கீழே வந்திருக்கு. ஸோ புட்டோட ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக ரெண்டுமே வந்து இந்த லைனில் தான் ஓப்பன் ஆகிருக்கும். இந்த கேண்டில் மீட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஸோ இது புட்டோட கேண்டில் 24,600 அப்படிங்கிற புட் ஆப்ஷனுடைய கேண்டில். அது கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த 147 ரூபாய் கீழே ஓப்பன் ஆகி அது அப்படியே நம்ம கீழே வருது. அதே மாதிரி கால் Premium, ஸோ கால் Premium கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த லைனில் தான் ஓப்பன் ஆகுது. ரெண்டுமே ஓப்பன் ஆகி ஆப்போசிட் டைரக்ஷனில் நமக்கு வந்து ட்ராவல் ஆகிருக்கு இன்றைக்கி. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்மளோட Premium வந்து கரெக்டாக இதாக இருக்குது. ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நாளைக்கு உள்ள லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேஜரான லெவல் வந்து நமக்கு 118 ரூபா அப்படிங்கிறதுல ஆக்ட் ஆகும். ஸோ மேஜர் லெவல் 118, Reversal level upside down சைடில் இருக்கும். ஸோ அது மாதிரி டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா 75, இன்னொரு டவுன்ஸ் அதே டவுன் சைடில் இன்னொரு லெவல் வந்து 46 ரூபா. ஓகேவா? அப்சைடில் மேலே இருக்கக்கூடிய லெவலில் ரெண்டு லெவல் உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு லெவல் வந்து 174, செகண்ட் லெவல் வந்து 245. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு Premium மேலே போகும்போது ஒரு Premium கீழே வரும். அதே மாதிரி கீழே வரக்கூடிய ப்ரீமியம்க்கான ரிவர்சல் லெவல், மேலே போகக்கூடிய ப்ரீமியம்க்கான ரிவர்சல் லெவல். அப்படி பாருங்கள், மார்க்கெட் வந்து எப்படி, அதாவது என்னென்னா மார்க்கெட்டுன்னு தனியாக ஒரு மூடு உண்டு. ஸோ அது மாதிரி தான் ட்ரேட் ஆகும். நம்ம ஒரு அனலைஸ் பண்ணுறோம். ஸோ மார்க்கெட் இப்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இது அப்படியே ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.